Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் நகைச்சுவைக்கு பெரியவா ரொம்ப பேர் எடுத்தவர். ஒரு நாளைக்கு அவர் படுத்துட்டு இருக்கும்போது கிழவர் ஒருத்தர் வரார். பிரபோ, என்னால் ஒன்றுமே முடியல, அடிக்கடி ஜுரம் வருது, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு வேற அப்படின்னு பட்டியல் போட்டுட்டே வரார். பெரியவாலோ அவரை, சித்த உட்காரே, உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறா பெரியவா. ஒரு கிராமத்தில் கோயிலில் குறி சொல்கிற பூசாரி ஒருத்தர், அவர் சொல்கிறதெல்லாம் பளிச்சிடும். அதே ஊரில் இருந்த ஒரு போலீஸ்காரர், பூசாரியோட நெருங்கிய நண்பன் வேற. ஒரு நாளைக்கு அந்த பூசாரி கோயிலை திறக்கிறார், பல சாமான்கள் திருடு போயிட்டதை பார்க்குறார். உடனே தன்னோட போலீஸ் நண்பர்கிட்ட தெரிவிக்க ஓடுறார். அதே சமயம் அந்த போலீஸ்காரர் பூசாரியை தேடி ஓடி வரார். தேடி போன மூலிகை காலில் சுத்தின்றது போல நீயே வந்துட்டியே அப்படின்னு பூசாரி சந்தோஷப்படுறார். அதாவது கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததுன்னு நாம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நீங்களே வந்துட்டீங்களே அப்படின்னு அந்த போலீஸ்காரனும் சந்தோஷப்படுறார். என்னது, நீ என்ன தேடி வரியா, என்ன ஆச்சு அப்படிங்கிறார் பூசாரி. என் சைக்கிளை காணும், யார் எடுத்திருப்பான்னு கொஞ்சம் குறி பார்த்து சொல்லணும், அதுக்கு தான் ஓடி வரேன் அப்படின்னாராம் அந்த போலீஸ்காரர். அந்த பூசாரியோ அவர், அடராமா, நானே கோயில் சாமான்களெல்லாம் காணும், நீ கண்டுபிடிச்சு கொடுப்பேன்னு உன்னை தேடி வந்துட்டுருக்க, நீ இப்படி சொல்றியே அப்படின்னாராம் பூசாரி. இது போலதான் நீ உடம்பு தேவலையாகணும்னு என்கிட்ட வந்திருக்க, எனக்கே 3 நாளா ஜுரம், இது பூசாரியும் போலீஸும் சந்திச்சுண்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சிரிச்சாலாம் பெரியவா. என்ன ஒரு அர்த்தமான சிரிப்பு. அந்த வயசான கிழவரும் சிரிச்சுட்டார். நம்ம பெரியவா நகைச்சுவைக்கு பேர் போனவர். அந்த மாதிரி நம்ம கிட்ட வித்தியாச வித்தியாசமா அனுபவங்களை சொல்றதுக்கும் அதி உன்னதமானவர். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா.